உங்கள் உயிரை எடுப்பதற்கு இந்த உலகத்தில் பிசாசுக்கு உரிமை இல்லை, வியாதிக்கு உரிமை இல்லை, இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்களுக்கு உரிமை இல்லை. தேவன் அனுமதித்தால் ஒழிய, அனுமதி கொடுக்காவிட்டால் யோபுனுடைய வாழ்க்கையில பிசாசு நுழைந்திருக்க முடியாது. அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய அனுமதி இல்லாமல் எந்த வியாதியும் எந்த நோயும் எந்த பிசாசும் எந்த மனிதனும் தொடவே முடியாது என்பதை நான் நிச்சயமாக 100% சொல்ல முடியும். ஏன் இதை நான் சொல்லுகிறேன் என்றால், சங்கீதம் 91ல என்ன சொல்லுகிறார் தேவன், அதையும் பார்ப்போம். அவர் என்ன வாக்கு பண்ணியிருக்கிறார், அதை நாம் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசித்தால் தான் எப்போதுமே நமக்கு அந்த வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்யும். எனக்கு அடைக்கலமாய் இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாய் கொண்டாய், ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. இந்த வாக்குத்தத்தம் யாருக்கு சொல்லுகிறார் என்றால் நமக்கு தான். உன்னதமானவரை, கர்த்தரை, இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொண்டு இருக்கிறபடினால், ஆகினால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. அது மாத்திரமா மற்றொரு காரியத்தையும் சொல்கிறார் பாருங்க. உன்னை உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படிக்கு உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவாராம். அடுத்தது, உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்திக் கொள்வார்களாம். அடுத்தது 13, சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீங்கள் நடந்து பலசிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவீர்களாம். 14, இது முக்கியமான வசனம். அவன் என்னிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறபடினால் அவனை நான் விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். 15, இதெல்லாம் தீர்க்க தரிசன வார்த்தை. அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளச் செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்பித்து அவனை கனப்படுத்துவேன். கடைசி வசனம், நீடித்த நாட்களாய் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். இதை யாருக்கு சொல்கிறார்? கர்த்தரை தாபரமாய் கொண்டிருக்கிறவர், ஏற்றுக்கொண்டிருக்கிறவர்களை, கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறவர்களை, தன் சொந்த தெய்வமாக, கடவுளாக, ஆண்டவராக ஏற்றுக்கொண்டு இருக்கிற மனிதர்களுக்கு தான் இந்த வாக்குத்தத்தம்.
மரணத்தை குறித்தோ இந்த உலகத்தில் வருகிற வியாதி குறித்தும் மனிதர்களை குறித்தும் நாம் ஒருபோதும் பயப்படவே கூடாது. ஏன் பயப்படக்கூடாது என்றால், நமக்கு ஜீவனை கொடுத்தது யார்? நம்மை அழைத்தது யார்? நம்மை தெரிந்து கொண்டது யார்? அதை நாம் முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். நாம் யாருடைய கரத்துல இருக்கிறோம்? நம்முடைய உயிர் யாருடைய கரத்துல இருக்கிறது? நம்முடைய ஜீவன் யாருடைய கரத்துல இருக்கிறது? நம்ம அழைத்தது யார்? நம்மை தெரிந்து கொண்டது யார் என்பதை உணர்வு நமக்கு இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் உள்ள ராஜ்யங்களையும் அரசாங்கத்தையும் ராஜாக்களையும் அதிகாரிகளையும் பார்த்து நீங்களும் நானும் பயந்தால் நிச்சயமாக சொல்கிறேன், நாம் கிறிஸ்தவர்கள் அல்ல, தேவனை விட்டு விலகி விட்டோம். பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் புறம்பே இருப்பார்களாம். மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வர வைக்கும். கண்ணி என்பது மரணம். தெலுங்குல நல்லா இருக்கிறது, தற்கொலை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தெலுங்குல தெலுங்கு பைபிள்ல மனிதனுக்கு பயப்படுகிற பயம் தற்கொலைக்கு சமம் என்று தெலுங்கு பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. மனிதனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வர வைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதே யோபு சொல்லுகிறார். யோபு 3 கடைசி வசனத்தை நான் படிக்கிறேன். நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது. பாத்தீங்களா? அவர் எதை குறித்து பயந்தாரோ அதுதான் அவருக்கு நேரிட்டதாம். நான் அஞ்சினது எனக்கு வந்தது. எதை குறித்து நீங்கள் அஞ்சுகிறீர்களோ, பயப்படுகிறீர்களோ, அதுதான் உங்கள் வாழ்க்கையில வரும். நானும் ஒரு 7 ஆண்டுகளுக்கு முன்பாக மிக பயத்தின் ஆவினால் அடிமைப்பட்டிருந்தேன். கர்த்தர் கிருபையினால 2019ஆம் ஆண்டு அந்த பயத்திலிருந்து எனக்கு விடுதலை கொடுத்தார். சொல்ல போனால் கடந்த காலங்களில் இருந்த என்னுடைய மனைவி, அவளுக்கு மிகவும் நான் பயந்தேன். மற்றவர்களுக்கு பயந்தேனோ இல்லையோ, ஆனால் முதல் என்னுடைய மனைவி இருந்த அந்த மனைவிக்கு நான் ரொம்ப பயந்தேன். உண்மையா அது எனக்கு இப்போது நினைத்து பார்க்கும் பொழுது வெக்கமா இருக்கு. அந்த அளவுக்கு பிசாசு என்னை பயத்தில் அடிமைப்படுத்தி வைத்திருந்தான். இப்போது பயமே கிடையாது. ஏன் பயம் இல்லை என்றால், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். அதனால சத்தியத்தை நான் அறிந்து கொண்டேன். யோவான் 10:17, 18 கூட நான் வாசிக்கிறேன். நான் என் ஜீவனை மறுபடியும் அடைந்து கொள்ளும்படிக்கு அதை கொடுக்கிறபடினால் என் பிதா என்னிலும் அன்பாயிருக்கிறார். ஒருவனும் அதை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ள மாட்டான். நான் அதை கொடுக்கிறேன், அதை எடுத்துக்கொள்ளவும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதை மறுபடியும் கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு. இந்த கட்டளையை என் பிதாவினிடத்தில் பெற்றுக்கொண்டேன் என்றார். இங்க இயேசு சொல்கிறார், ஒருவன் அதை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ள மாட்டான், நானே அதை கொடுக்கிறேன், அதை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதை மறுபடியும் எடுத்துக்கொள்ளவும் எனக்கு அதிகாரம் உண்டு. இந்த கட்டளையை என் பிதாவின் இடத்துல பெற்றுக்கொண்டேன் என்றார். பாருங்க, இப்போது நம்முடைய உயிர், நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் எல்லாமே கிறிஸ்துவனுடைய கரத்தில் இருக்கிறது. அதை ஒருவனும் பறித்துக் கொள்ள முடியாது. தேவன் அனுமதி இல்லாமல் உங்களையும் என்னையும் இந்த உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ள எந்த பிசாசுக்கும், எந்த மனிதனுக்கும், எந்த வியாதிக்கும் அதிகாரம் இல்லை. பிசாசே, என் மீது உனக்கு உரிமை இல்லை. வியாதியே, எனக்கு என் மீது உரிமை இல்லை. இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களே, என் மீது உங்களுக்கு உரிமை இல்லை என்பதை நாம் அறிக்கை செய்து தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். நம் தேவனுக்கு உரிமையை கொடுக்க வேண்டும். நம்மை ஆளுகை செய்யும்படிக்கு அவருக்கு உரிமை கொடுக்க வேண்டும். அவர் நம்மிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார் என்றால் உரிமை. என் மீது, என் குடும்பத்தின் மீதும் உமக்கு ஆண்டவரே என் அதிகாரத்தை கொடுக்கிறேன், நீர் எங்களை ஆளுகை செய்யுங்க, எங்களை ஆண்டு கொள்ளுங்க, எங்களை காத்துக் கொள்வீராக, எங்களை பண்படுத்துவீராக என்று சொல்லும்போது அப்போது தேவன் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வார். இந்த அதிகாரத்தை எல்லாம் பிசாசு சபைகளுக்குள்ளே வராதபடிக்கு தடை செய்கிறான். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வேளை பயத்திலே, மரண பயத்தில் இருப்பீர்கள் என்றால் இந்த செய்தி உங்களுக்கு தான். ஹல்லேலூயா.